படம் சூப்பராக இருக்கு. எஸ்கேவோட ஆக்டிங் நல்லா இருக்கு, வித்யுத்தோட ஆக்டிங் நல்லா இருக்கு, சூப்பராக எடுத்திருக்காங்க படம்.
ஒரு ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பார்த்தாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் வந்து பார்த்தோம். மாஸாக இருந்தது. ஒரு சோஷியல் இஷ்யூவை வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விதத்தில் காமிச்சிருந்தாங்க. எமோஷ்னலாக எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி.
வேற மாதிரி இருந்துச்சு. ஏஆர் முருகதாஸ்க்கு சரியான கம்பேக்கு. துப்பாக்கியால ட்ரை பண்ணியிருக்காரு, இருந்தாலும் துப்பாக்கியால பெருசாக வரல, இருந்தாலும் நல்லா தான் இருக்குது. லவ், வைலன்ஸு எல்லாம் சேர்த்து வேற மாதிரி காமிச்சிருக்காரு.
ஆக்ஷன் சூப்பராக இருந்துச்சு. அவரை வந்து வேற மாதிரி ஒரு இதில் பார்த்தோம். ஃபைட்டெல்லாம் வேற லெவலில் பண்ணியிருந்தார் அவர். ஸோ எப்போ போல தான் அவர் வந்து சூப்பராக இருந்துச்சு மூவி.
செகண்ட் ஹாஃப் மேலே தான் நல்லா இருக்கு. எஸ்கே ஆக்டிங்கும் நல்லா இருக்கு. அதே மாதிரி கமர்ஷியலாக ஃபேமிலி எல்லாம் ஒன்றா உட்காந்து பார்க்கலாம்.
படத்தில் பிஜிஎம் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. வில்லனுக்கு நல்லா கேரக்டர் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்துட்டு துப்பாக்கி யூஸ் பண்ணாமல், அதாவது மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு, வயலன்ஸ் வந்து சேஃப்டி ஜோனாக பாதுகா பாதுகாக்கிறதுக்காக இந்த படம் ரொம்ப எடுத்திருக்காங்க. முருகதாஸ் நல்ல படமாக ஹிட் கொடுத்துருக்காரு. எஸ்கேக்கு ஒரு நல்ல கம்பேக்காக இருந்திருக்கு ஒன் இயர்க்கு அப்புறம்.
பாட்டெலாம் முன்னாடி கே ரிலீஸ் பண்ணிட்டாங்க இல்லையா, ரொம்ப பிடிச்சிருந்தது எங்களுக்கு. அதுதான் மெயின் ரீசன் படத்துக்கு வரத்துக்கே இதுவாக இருந்துச்சு.
படம் சூப்பராக இருந்துச்சு. எஸ்கே பார்க்கணுன்னு வந்தேன், பட் ஆனால் பார்க்க முடியல. ஐ மீன் அவர் இந்த இந்த ஃபிலிம்க்கு வரல. ஆக்சுவலாக என்னோட பர்த்டே விஷ் அது. என்னோட இந்த வருஷம் இந்த ஃபிஃப்டீன்த் என்னோட பர்த்டே, அதுக்குள்ளே பார்க்கணுன்னு ஒரு விஷ் இருக்குது.
சூப்பராக இருந்தது, செம்மையாக இருந்தது. சிவகார்த்திகேயன் மாசம் பண்ணியிருக்காரு, செம்மையாக பண்ணியிருக்காரு.
லென்த்தாலாம் இல்லை, நல்லா தான் இருந்துச்சு. எப்படி விஜய்க்கு துப்பாக்கியோ அந்த மாதிரி எஸ்கேக்கு இந்த படம்.
ஆனால் இந்த ஃபிலிம் வந்து சீரியஸாக ரொம்ப நல்லா ஒர்க் ஆச்சு. சிம்பிளாக சொன்னோன்னா முருகதாஸ் சார் வந்து பேக் தான். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு வந்து அவரோட ஃபிலிம் பார்க்குறப்போ ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆயிருக்கு. ஈச் அண்ட் எவ்ரி சீன் வந்து நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க.
எஸ்கேனா செம்மையாக படம் நடிச்சிருக்காரு, சூப்பர்.
யாராக இருந்தாலும் சரி, படத்தை பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது இது உண்மையா இல்லையான்னு உங்களுக்கே தெரியும். தளபதி லெவலில் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் தளபதியே மிஞ்சிட்டாரு. இந்த ஃபுல் படம் எவ்வளோ நேரம் வேணால் பார்க்கலாம், எத்தனை வாட்டி வேணால் பார்க்கலாம், ஆயிரம் ரூபாய் குத்து கூட பார்க்கலாம். ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு பார்த்து நான் சொல்கிறேன், வாய்ஸ் கூட பாருங்கள் எப்படி இருக்குது, அவ்வளோ எத்தனை வாட்டி வேணால் பார்க்கலாம்.
படம் நல்லா இருந்துச்சுன்னா ஏஆர் முருகதாஸ்க்கு ஒரு செம்ம கம்பேக்னா இது. எஸ்கேக்கு வந்து இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு அவதாரில் பார்த்ததுல இது வந்து புதுசாக இருந்துச்சு.
வேற லெவல். ஆக்சுவலாக எக்ஸ்பெக்டேஷனை விட அதிகமாகவே இருந்துச்சு.
அமரன்ல பார்த்ததை விட டபுள் ட்ரிபிள் மடங்கு நீங்க இதில் பார்ப்பீங்க.
சத்தியமா டபுள் இல்லை, ரொம்பவே இது
வேற லெவலில் இருந்துச்சுண்ணா படம். செம்மையாக இருந்துச்சு. எஸ்கே மாஸ் பண்ணிட்டாரு படத்தில். ஆக்டிங் சீன்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் தெறிக்க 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 இருந்துச்சு.
நல்லா எடுத்திருக்காங்க, எல்லாமே பேலன்ஸாக போச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃபும் ஓகே, செகண்ட் ஹாஃபும் ஃபயர். ஃபர்ஸ்ட் ஹாஃபை விட செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
ஆ எவன் கிட்ட துப்பாக்கி இருந்தாலும் நான் தான்டா வில்ல.
படம் நல்லா இருந்ததுன்னா எல்லாமே சூப்பராக இருந்தது. அமரன் மூவியோட நல்லா இருந்தது இது.
இந்த வாட்டி பார்க்கும்போது அமரனோட எனக்கு ஒரு படி மேலே இருக்க மாதிரி தான் இந்த படம் பிடிச்சி பிடிச்சிருக்கு. அந்த படத்தோட எனக்கு பிடிச்சிருக்கு. எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் படத்தை ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அவர்னா எனக்கு பிடிக்கும்.
படம் வந்து நாங்கள் எதிர்பார்த்தது காமெடி இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அதில் எல்லாமே இருக்குது. காமெடி இருக்குது, த்ரில்லர் இருக்குது. லாஸ்ட்டில் கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு படம்.
எப்படி சொல்றேன்னா, இப்போ படம் பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மலாகவே தமிழ்நாட்டில் ஒரு துப்பாக்கி வந்துச்சுன்னா எந்த ப்ராப்ளம் வரும்? வட மாநிலம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, துப்பாக்கி சண்டை வந்து அஸ் காய்கறி விற்கிறவன் கடையிலலாம் வச்சுருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்துட்டா நாளை பின்ன எப்படி ஆகும்னு சொல்லிட்டு நல்ல படம் எடுத்திருக்காப்புல. வில்லன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஈவனான இருக்குது.
அனிருத் மியூசிக் செம்மையாக இருக்குதுண்ணா. ஏஆர் முருகதாஸ் வந்துட்டு கம்பேக் கொடுத்துருக்குறாரு. அந்த இது விஜய் இது துப்பாக்கி படம் பா அந்த பார்த்த ஃபீலிங் செம்மையாக இருக்குது. படம் எங்கேயும் போர் இல்லை, சூப்பராக இருக்குது படம். தாராளமாக பார்க்கலாம்.
படம் நல்லா இருக்கு. இன்றைக்கி எங்களுக்கு பண்டிகை, அதை கூட விட்டுட்டு சரி சிவா நம்ம வீட்டு பிள்ளையாச்சு, ஃபஸ்ட்டு இதாக இருக்குன்னு நாங்கள் பார்க்க வந்தோம். ஃபேமிலியோடு பார்க்கலாம், படம் நல்லா இருக்குது. ஒரு தப்பு ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க உழைப்ப போட்டு எடுக்கிறாங்களா படங்கள்லாம் நல்லா தான் இருக்குது.
ஆனால் படம் ரொம்ப நல்லா இருந்தது. நான் சத்தியமாக சொல்கிறேன், முருகதாஸ் அண்ணன் படம்னாலே ஒரு எனர்ஜி வரும்.
ஆக்ஷன் எல்லாமே நீங்கள் உட்காந்து என்ஜாய் பண்ணலாம். ஒரு ஒரு ஆக்ஷன் சீன்ஸுமே சூப்பராக இருக்கு. எனக்கு தெரிஞ்ச final climax with face off villain and ஹீரோக்கு வந்து is goose பம்பிங்காக இருக்க மாதிரி தான் எனக்கு தெரியுது.
எனக்கு பிடிச்சது எல்லாமே ஆக்ஷன் சீன்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்தது. அனிருத் மியூசிக், எஸ்கே நடிச்சது, ஆக்டிங் எல்லாமே நல்லா இருக்கு. ஹீரோயினுக்கும் எஸ்கேக்கும் உள்ள கெமிஸ்ட்ரியும் சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
யா, என் ஒப்பீனியன் படி வந்து எப்பயுமே ஹியூமர் சென்ஸ்டாக இல்லாமல் இது வந்து நல்ல ஒரு ஆக்ஷன் மூவி ஃபார் எஸ்கே தான். அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் சைடில் பார்த்தது நான் என்ஜாய் பண்ணேன் ரொம்பவே. ஸோ எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது.
கையை ஊனி கரணம் போட்டு நானும் வளர்ந்தேன், என்ன யாரு தூக்கி விட்டது விஜய் டிவிடா. அது மாதிரி அந்த விஜய் டிவி எனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணும்டோ. ஆமாம், கலக்க போதில் யாரு கலக்குனாங்களோ இதில் அப்நார்மலாக நார்மலாக வந்து சூப்பராக வந்து நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சிட்டாரு. துப்பாக்கி எங்களால் எடுத்து அதை நூறு கோடி கொடுக்கவும் முடியும், அதே மாபியா கன்னை எங்களால் ஒழிக்கவும் முடியுன்றத ரொம்ப திறமையாக காட்டியிருக்காரு முருகதாஸ். கண்டிப்பாக முருகதாஸ் அண்ணனுக்கு இது ஒரு பெரிய மிகப்பெரிய கம்பேக் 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 தான்.
பாட்டு ஃபஸ்ட்டு பாட்டு தான், ஃபஸ்ட்டு பாட்டே வேற மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க சலமலை போட்டு. அந்த பாட்டு மட்டும் நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் ஒரு லவ் பாட்டு வேணா நல்லா இருந்துச்சு.
ஆ பாட்டு எல்லாமே நல்லா இருக்கு. அனிருத் மியூசிக் இதுலேயும் சூப்பராக போட்டிருந்தாரு. எஸ்கேவோட ஆக்டிங்கும் நல்லா இருந்தது. எல்லாருமே சூப்பராக, டைரக்ஷன் சூப்பராக, ஏஆர் முருகதாஸ்க்கு சரியான அதே மாதிரி ஒரு கத்தி துப்பாக்கி பார்த்த ஃபீல் இருக்கு. சூப்பராக இருக்கு படம்.
என்ட்ரி சாங்லேருந்து டான்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அவரோடது. ஸோ சூப்பராக பண்ணியிருந்தாருங்க இந்த படத்தில். செமையாக இருக்குது படம், பாருங்கள் நீங்கள்.
Great movie. The director, every cast, everybody was amazing. Uh, must watch. One time மாஸா பார்க்கலாம். சாங்ஸ்லாம் செம்ம வைபாக இருந்தது. அந்த எல்லாம் அந்த சீனுக்கு இம்பாக்டாக அப்படி ஃபீல் பண்ண வச்சாங்க சாங்ஸ்லேயே. டிரெக்டர்ஸ், மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாம் பாடினவங்க எல்லாருமே பின்னாடி கிரேட்டாக பண்ணியிருக்கீங்க. Thank you so much.
ஃபுல்லாக கமர்ஷியல் படம், ஃபயர் பேக்டான ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா தான் இருந்துச்சு. செம்ம ஆக்டிங் எஸ்கேக்கு.
நம்ம ஃபிலிம் பார்க்குறப்ப வந்து இந்த சீன் ஏன் வருது, இப்படி வருது அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் அதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன். ஏன்னா ஒரு ஃபிலிமில் வந்து ஒரு விஷயத்தை காட்டுறோம்னா ஜஸ்டிஃபிகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இந்த ஃபிலிம் ரொம்ப நல்லா காட்டியிருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் ஒரு சீக்வன்ஸ் வந்து மொத்த தேட்டருமே வந்து எந்திரிச்சு கிளாப் பண்ணுச்சு. ஒரு பே ஆஃப் சீன் மாதிரி இருக்கும். பயங்கரமாக இருக்காச்சு. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சின்ன தளபதி இவங்க சொல்கிறதெல்லாம் கணக்குலேயே வைக்காதீங்க. எஸ்கே எஸ்கே தான் வேற லெவல். ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஆகட்டும், லவ் சீக்வன்ஸ் ஆகட்டும், ஒன்று ஒன்று தலைவன் பிரித்து மேய்ஞ்சிருக்கான். சூப்பராக இருக்குது. எல்லாரும் தேட்டரில் வந்து கண்டிப்பாக பாருங்கள்.
வேற மாதிரி
லைக் எஸ்கேவும் ஹீரோயின் சீக்வன்ஸ் ரொம்ப நல்லா செட் ஆயிருச்சு. ரொம்ப நல்லா நல்லா கேம் காம்போவாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு அவங்க ரெண்டு பேரோட பேரு.
பேர் சூப்பர்.
அதே மாதிரி எஸ்கேவோட ஸ்டன்ஸ் செம்மையாக இருந்துச்சு. லைக் ஒரு ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸும் வேற மாதிரி.
அமரனை விட இது ரொம்ப சத்தியமா ரொம்ப ரொம்ப
ரொம்ப அமரநாத் ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. லைக் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஸ்டோரியை வந்து பண்ணியிருக்காரு.
பட் இது சூப்பர்.
பட் இது வந்து கம்ப்ளீட்டாக சூப்பராக இருந்துச்சு.
தமிழ்நாடு ஒரு அமைதியான பூமி அப்படின்ற மாதிரி ஹைலைட் பண்ணி காட்டியிருந்தாங்க. அது நல்லா இருந்தது. தமிழ்நாடுல வயலன்ஸ் எதுவும் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஹீரோ போராடி இருப்பார். அதுக்கும் அதுவும் நல்லா இருந்தது.
தமிழ்நாடை யாரும் அந்த ஜாதி மதம் இது பண்ணி இது பண்ண முடியாதுன்னு அதுதான் அந்த படத்தோட கருவே. எல்லாமே ஒற்றுமையாக இருக்கும். அதில் இந்த மாரி துப்பாக்கி கலாச்சாரம் எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு எடுத்திருக்காங்க படம். முருகதாஸ் நல்லா எடுத்திருக்காரு. எல்லாம் ப கத்தி.
பாட்டு ப- பாட்டு நல்லா இருக்குண்ணா எல்லா பாட்டும். ஃபஸ்ட்டு சலபல சாங் பயங்கரமாக இருந்தது. ரெண்டாவது லவ் சாங்ஸ் தான், அதுவும் நல்லா இருந்தது. லாஸ்ட்டு ஃபைட் சீனுக்கே நீங்கள் வரலாம். முதல்ல படத்துக்கு படத்துக்கு நீங்கள் ஃபைட் சீனுக்கு மட்டும் ஃபைட் சீன் எதிர்பார்த்தே வரலாம்.
பாட்டு வந்து ச- ஜலபுல சாங் சாங் நம்ம செமையாக இருக்குது. அந்த லவ் சாங் வந்து அந்த இதுவுக்கு வந்து கரெக்டாக பொருந்தலை. மற்றபடி படம்லாம் நல்ல இது எல்லாமே நல்லா இருக்குது. அனிருத்தும் சிவானனும் மியூசிக்கும் வேறு லெவலில் இருக்குது.
தமிழ்நாட்டிலேயும் வந்து இந்த மாதிரி வந்து வன்முறை அதிகமாக கூட துப்பாக்கி வந்தால் எல்லாருமே எடுத்து அதை யூஸ் கத்தி மாதிரி இப்போ எப்படி யூஸ் பண்ணுறாங்க அந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது ஒரு நல்ல கான்செப்டாக கொண்டு வந்திருக்காங்க. மெயினாக பார்த்தீங்கன்னா அணி அண்ணன் பிஜிஎம் வந்து ஒரு பெரிய பலம் அந்த படத்துக்கு.
சீரி லவ்வுக்காக இது பண்ணியிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்துட்டு கொஞ்சம் அவரே கவுண்டர் கொடுத்துருக்கிறாரு சிவகார்த்திகேயன். செகண்ட் ஹாஃப்லாம் செம்மையாக இருக்குதுண்ணா.
இப்போ ஜ- கஞ்சா கலாச்சாரம் அதிகமானது, இந்த பவுட்ரெல்லாம் அதிகமானது. ஃபஸ்ட்டு தடுத்த சுங்கத்தர தடுத்தது அப்படிலாம் அப்படியே மீறி ஆச்சு. ஆனால் இந்த படத்தை துப்பாக்கியை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ போன வருஷம் பார்த்தீங்கன்னா பதினாலு என்கவுண்டரு, இந்த வருஷம் ஒரு பதிமூணு என்கவுண்டர் பண்ணியிருக்கிறாங்க. இருந்தாலும் அந்த என்கவுண்டர் பண்ண ஆளுங்களாம் பார்த்தீங்கன்னா யாருமே துப்பாக்கியை யூஸ் பண்ணல, அதாவது ரவுடிஸை. ஆனால் இந்த அது மாதிரி வந்துடுறது க அந்த நார்த் இந்தியா மாதிரி கலாச்சாரம் வந்துடக்கூடாது இதில் அப்படின்றதுனால போலீஸும் அந்த என்ஐஏலாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றத கதையில் எடுத்திருக்காங்க. இந்த படத்தில் நம்ம யு சிவகார்த்திகேயன் வந்து டிசார்டராக நடிச்சிருக்காரு, ஒரு பைத்தியமாக.
இதில் வந்து டைலாக்ஸ் எல்லாம் பெருசாக நிறையலாம் இல்லை சார். லைக் ஓவர் ஹைப் பண்ணி ஓவர், ஏன்னா வந்து விஜய் சாருக்கு என்ன மாதிரி ஹைப் கொடுக்கணுமோ அதை பண்ணியிருக்காங்க அங்கே. இதில் வந்து எஸ்கேக்கு ஓவர் ஹைப் கொடுக்கறது, ரொம்ப மாஸ் காட்டுறது அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. அதனால தான் I think மதராசின்னு நேம் வச்சிருக்காங்க. அண்ட் வில்லனையும் நான் ஈக்குவலாக என்ஜாய் பண்ணேன், அண்ட் ஹீரோ ஆஸ் வெல். இந்த ஒரு மூவியில் தான் நான் ரெண்டு பேருக்குமே வந்து என்ஜாய் பண்ணி பார்த்த மாதிரி இருந்துச்சு. பஞ்ச் டைலாக்னு எனக்கு தெரியல, அதை மாதிரி ஸ்டோர் ஆகுற அளவுக்கு எந்த டைலாக்கும் இல்லை. நல்லா இருந்துச்சு சார், நல்லா காமெடியாகவும் இருக்குது அண்ட் ஆக்ஷன் பேஸ்டாகவும்.
கண்டிப்பாக ஒரு கண்டென்ட் எடுத்தால் நம்ம தமிழ்நாட்டுக்கு நீங்கள் கஞ்சா வர வைக்க முடியும், போதைப் பொருள் வர வைக்க முடியும், எல்லாத்தையும் வர வைக்க முடியும்டா சைடில். ஆனால் மாபியா கண்ணை இனிமே நீங்கள் எங்கேயும் இறக்க முடியாதுன்னு அவளை கறக்கத்தோட கரெக்டாக சொல்லியிருக்கிறார். ஓகேவா? மதராசிடா.
மொகராசிடா அப்படின்னு என் பையன் சூப்பராக மியூசிக் போட்டிருக்கு. கெவின் ஃபைட்டு பின்னி பெடலை எடுத்துருச்சு. சூப்பர். நீ போட்ட ஃபைட்டு எல்லாமே நம்ம கேப்டன் அடித்த ஃபைட்டு மாதிரியே சூப்பராக பண்ணியிருக்க அப்படி. ஓகேவா? Super super super.
அது போலீஸ்காரன் கூப்பிட்டாலும் போயிடும், ஹீரோ கூப்பிட்டாலும் போவோம், அப்புறம் என்ஐஏ கூப்பிட்டாலும் அந்த அளவுக்கு ஒரு பகடக்காயாக யூஸ் பண்ணியிருக்காங்க. படத்தில் ரெண்டு வில்லனுங்க தானே பேசப்படுறது. நம்ம ராஜுபாய் படத்தில் நடித்த அந்த ராஜுபாய், அப்புறம் நம்ம ரோஸ் சார்பட்டா படத்தில் ரெண்டு பேரும் பின்னி படத்தில் எடுத்திருக்காங்க. அவ்வளோ ஒரு காம்பினேஷன், ரெண்டு பேருக்குள்ள நட்பு அவ்வளோ அழகாக மாஃபியாவாக நடிச்சிருக்காங்க. அவங்களால மீண்டும் மீண்டும் இந்த படத்தை பார்க்க தோணும் அப்படின்ற அளவுக்கு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த படம்.